வணக்கம். நோ ஆயில் நோ பாயில் கான்செப்டில் கவுனி அரிசி அவுள் வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கவுனி அரிசியில் அவுள், இது இது மட்டும் வறுத்து வச்சுருக்கேங்க. மல்லாட்டை மல்லாட்டை வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாதாம், அதுக்கடுத்து ட்ரை கிரேப்ஸு, பேரிச்சம்பழம், ஏலக்காய் பொடி. இது வந்து பம்கின் சீடு அண்டு ஃப்ளாக் சீடுங்க. ஆழி விதை அண்டு வந்து பூசணி விதைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாங்க தேவையான பொருள். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கவுனி அரிசி அவலை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவலை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கவுனி அரிசி வந்து பிபி சுகர் வராமல் தடுக்கும், இதய சம்பந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. அதுக்கடுத்து மல்லாட்டையை போட்டுக்கலாம். இதை ஒன்றும் பாதியமாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பல்ஸ் மோடில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கே தெரியும், இது வந்து ஏழைகளின் பாதாம் என்று சொல்லுவார்கள். இதுலேயும் வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. தினசரி உணவில் நம்ம மிதமான அளவு சேர்த்துக்கலாம். இது பாதாமியும் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாமியும் அரைச்சி எடுத்துக்கினாச்சு. இது சாப்பிட்றதுனால ரத்த சோகையை நீக்கும், சரும கோளாறு பிரச்சனைகளையும் மற்றும் சுவாசம் மற்ற பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது. இது பேரிச்சம்பழமும் திராட்சை பழத்தையும் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும், இதில் வந்து ஏகப்பட்ட அயன் கண்டென்ட்ஸ் இருக்குது. இரும்பு சத்து கம்மியாக இருக்கவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பூசணி விதையும் ஆழி விதையும் சேர்த்துக்கலாம். பூசணி விதையினால் வந்து உங்களுக்கு வந்து இரத்த நாளங்களுடைய தளர்வு மற்றும் தடையற்ற கொழுப்பு சக்தியை வந்து நிரந்தரமாக நமக்கு வந்து சரி செய்யுது. ஆழி விதை சாப்பிட்றதுனால உடல் எடை குறைப்பு, முடி வளர்ச்சிக்கும் புற்றுநோய் வருவதை தடுக்கவும் உதவுகிறது. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். அதுக்கடுத்து அரைச்சி வச்ச பேரிச்சம்பழத்தையும் திராட்சையும் இதில் நம்ம சேர்த்துக்கணும். இது அப்படியே அரைக்க முடியல, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். கடைசியாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம். அதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா லட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லட்டு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், கெட்டிமாக. நல்லா லட்டு பிடிக்கிற அளவுக்கு இந்த பதத்துக்கு சரியாக வந்திருக்கு. இப்போ லட்டு பிடிச்சிடலாம். பார்த்திங்களா, சிறு சிறு உருண்டையாக லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லாவே வருது. வீட்டில் ஸ்கூல் முடிஞ்சு வர குழந்தைங்களுக்கு வெளியில் அடிக்கடி ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு தந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு கொடுங்க.
கவுனி அரிசி அவல் பாதாம் லட்டு தயாராகிடுது. ஒரு ஒரு பொருளையும் ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நோ ஆயில் நோ பாயில் எப்பயுமே நல்லது தான். இதில் வந்து உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். நம்ம சமைச்சு சாப்பிட்றது தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் அதுலேயும் வந்து சமைக்காத உணவு இன்னும் நல்லதுன்னு தான் சொல்ல வரேன். நீங்களும் வாரத்தில் ஒரு முறை நோ ஆயில் நோ பாயில் கான்செப்டில் ஏதாவது ஒரு உணவை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. Thank you.